வரவரமுனி விஷய பூர்வ தினச்சரியா மற்றும் வரவரமுனி சுச்சரித சக்ஷகம். ததஸ்வச்சரணாம்போஜ ஸ்பர்ஷ சம்பன்ன சௌரபைः பாவனைரர்த்தினஸ்தீர்த்தைர் பாவயந்தம் பஜாமி தம். ஆத்மாவுக்கு நன்மை அளிக்கும் சாஸ்திரார்த்தங்களை சொல்லிய பிறகு சீடர்களுக்கு ஸ்ரீபாத தீர்த்தம் பிரசாதித்து அருட்பார்வை அளிக்கும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளை தொழுது நிற்கிறேன். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சக்ஷகம். பூயோ நத்வா கரீஷம் ததனு சமதுராம் தத்வயோத்பத்தி பூமிம் கத்வா வஸ்துத்வாபிராமம் பணிதிலகபுரே தேவநாதம் ச நத்வா வந்தித்வா சத்கவீந்திரம் கலிமதனமுனிம் திவ்யதேசான் பிரணம்ய ஸ்ரீரங்கம் பிராப்ய யோகி சிரவிரஹருஜம் ஸ்பீதமோதா முமோச்ச. மீண்டும் பெருமாள் கோயிலுக்கு எழுந்தருளி பேரருளாளனை சேவித்து அங்கிருந்து துவயம் விளைந்த திருப்பதியான மதுராந்தகத்திற்கு சென்று சக்கரவர்த்தி திருமகனை துதித்து பின்னர் திருவஹீந்திரபுரத்துக்கு எழுந்தருளி தெய்வநாயகனை மங்களாசாசனம் செய்தருளி நாலு கவி பெருமாளும் திருக்கலிகன்னியுமான திருமங்கையாழ்வாரை திருநகரியில் சேவித்து திருக்கண்ணபுரம், ராஜமன்னார்குடி, திருக்குடந்தை முதலான திருப்பதிகளையும் வணங்கி திருவரங்கத்தை அடைந்து பெரிய பெருமாளை நெடுநாள் பிரிந்ததால் உண்டான வருத்தம் தீர்ந்து மகிழ்ந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ भृगुवासर युक्तायां कृत्तिकानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் மாறனேரி நம்பியும் மாறனேரி ராமானுஜ தாசரும். பரமாச்சாரியரான ஆளவந்தார் திருவருளுக்கு மிகவும் உரியவராகத் திகழ்ந்தவர். குலங்களாய ஈரிரண்டில் ஒன்றிலும் சேராத ஐந்தாவது குலத்தினில் தோன்றியவர். ஆயினும் ஆளவந்தாரால் அன்புடன் மாறன்னேர் நம்பி என்று கொண்டாடப் பெற்றவர். ஆளவந்தார், பெரிய நம்பி, எம்பெருமானார் ஆகியோர் வாழ்ந்த காலத்தில் திருவரங்கம் திருப்பதியே இருப்பாக பெற்று வாழ்ந்தவர். இப்படிப்பட்ட ஒரு பெருந்தகையாளரின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளை பூர்வாச்சாரியர்கள் தம் பேருரைகளிலும் வைபவபரமான நூல்களிலும் பதிவு செய்து போற்றியுள்ளனர். ஆளவந்தார் அடிபணிந்த சிஷ்யர்கள் 22. அவர்களின் திருநாமங்கள்: பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருக்கச்சி நம்பி, மாறனேரி நம்பி, திருமாலை ஆண்டான், தெய்வாரி வாண்டான், வானமாமலை ஆண்டான், ஈஸ்வராண்டான், ஜீயராண்டான், ஆளவந்தார் ஆழ்வான், திருமோகூரப்பன், திருமோகூர் நின்றார், தேவப்பெருமாள், திருவரங்கப் பெருமாள் அரையர், திருக்குருகூர்தாசர், வடமதுரை கோவிந்ததாசர், நாதமுனிதாசர், வகுலாபரண சோமயாஜியார், அம்மங்கி, ஆட்கொண்டி, திருவரங்கத்தம்மன் ஆகியோராவர். இவர்கள் அந்தணர் குலத்தவர், அரச குலத்தவர், பெண் இனத்தவர் என்று எண்ணப்பட்டவர்களில் தாழ்த்தப்பட்ட குலத்தை சார்ந்த மாறனேர் நம்பி நம் கவனத்தை ஈர்க்கிறார். பரமாச்சாரியரான ஆளவந்தார் ஒரு சமயம் தம் சிஷ்யர்களுடன் பராந்தகம் என்றும் சிற்றூருக்கு எழுந்தருளினார். அங்கே கழனி திரித்து கொண்டிருந்த ஒருவர் உச்சி வெயில் கொளுத்த, பசியும் தாகமும் வருத்த, வயலில் தேங்கியிருந்த சேற்றையும் நீரையும் கலந்து இரு கைகளால் எடுத்து விண்ணை நோக்கி பகவானை தியானித்து அப்படியே உட்கொண்டார். இதை கண்ட ஆளவந்தார் வியப்புற்று தமது சீடர்களில் ஒருவரை அவர்பால் அனுப்பி விசாரித்து வருமாறு ஆணையிட்டார். அவரும் நம்பியை அணுகி மண்ணையும் நீரையும் சேர்த்து உண்டதற்கான காரணத்தை கேட்டார். நம்பி கூறினார், பெரியோர்களே, இம்மண்ணிற்கும் அம்மண்ணிற்கும் வேறுபாடு யாது? பூமியிலுள்ள மண்ணோடுதானே சரீரமாகிய இந்த மண்ணும் சேர்ந்து ஒன்றாக போகிறது. இதில் வித்தியாசம் எதுவும் எனக்கு தெரியவில்லை என்று அவர் மனப்பாங்கை கேட்டுக்கொண்டிருந்த ஆளவந்தாருக்கு வியப்பு மேலிட்டது. உண்ணும் சோறும் பருகும் நீரும் இவருக்கு கண்ணபிரானே, கிருஷ்ணநாமத்தை சொல்லி மண்ணும் நீரும் இவருக்கு உணவாயிற்றே. அவரை அருகில் அழைத்தார். உற்று நோக்கினார். அவர் உருவில் குருகூர் மாறனை கண்டார். நீர் மாறன்னேர் நம்பியே என்று திருவாய் மலர்ந்தார். மாறனேர் நம்பியை ஆறத் தழுவினார். நம்பியோ தழுவுதலை விட்டு நழுவி ஆளவந்தார் திருவடி தாமரைகளில் வீழ்ந்து கண்ணீர் பெருக்கால் மஞ்சனமாட்டினார். ஆளவந்தார் திருமேனியை நம்பி வைத்த கண் வாங்காது அள்ளி பருகினார். நெடுகிச் சிவந்து பரந்த திருமார்பும் திருமார்பை அலங்கரிக்கும் திருமண்காப்பும் திருக்கையில் பிடித்த திரிதண்டமும் திருப்பவித்திரமும் நம்பியை ஆட்கொண்டன. தேவு மற்றறியேன் என்று நம்பியின் மனம் ஒலித்தது. ஆளவந்தார் தம்முடன் வருமாறு பணித்தார். நம்பியோ தம் பிறப்பை எண்ணி தயங்கினார். ஆளவந்தாரோடு கூடும் தகுதி தமக்கு இல்லையே என்று பணிவுடன் தெரிவிக்க ஆளவந்தார் அப்போது அருளிச் செய்த வார்த்தை 1 கோடி பொன் பெறும். நம்பி, பிரம்மஞானிகளுக்கு ஜாதியில் பேதம் ஏது? தடையின்றி தம்முடன் வரலாம் என்று அழைத்து கொண்டு தமது அடியார்களுடன் திருவரங்கம் திரும்பினார். வட திருக்காவேரிக்கரையின் கீழ்ப்பகுதியில் குடியிருக்கச் செய்து குருகுலவாச வசதி செய்து கொடுத்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.